வணக்கத்திற்குரிய தஞ்சை மக்களே, வருகின்ற ஜூலை பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று ஆதிகாலத்து அலங்கார மாளிகை அருகில் புத்தம் புது பொலிவுடன் உங்கள் பிரியா தங்க மாளிகை உதயமாகிறது. திறப்பு விழாவினை முன்னிட்டு தஞ்சை மண்ணின் மைந்தரும் திரைப்பட நடிகரும் தயாரிப்பாளருமான துரை சுதாகர் அவர்கள் வருகை தந்து திறப்பு விழாவினை சிறப்பிக்க உள்ளார். திறப்பு விழா சலுகையாக தங்க செயின் வாங்கும் அனைவருக்கும் செய்கூலி சேதாரம் இல்லாமல் உற்பத்தி விலையில் கிராமிற்கு ரூபாய் நானூற்று தொன்னூற்று ஒன்பது மட்டும் செலுத்தி பெற்றுக் கொள்ளுங்கள். இச்சலுகை பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மட்டுமே. வாடிக்கையாளர்கள் அனைவரும் வருகை தந்து திறப்பு விழாவினை மேலும் சிறப்பித்து தருமாறு அன்புடன் வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம். பிரியா தங்க மாளிகை, தஞ்சாவூர்.